My channel. என்னதான் தமிழ்நாட்டில் இருந்தாலுமே தமிழ்நாட்டோட சில முக்கியமான குவிஸை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். What is the capital of Tamil Nadu? தமிழ்நாடோட தலைநகரம் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? இந்தியாவோட தலைநகரம் டெல்லி. தமிழ்நாட்டுக்கு A Madurai, B Coimbatore, C Trichy, D Chennai. கிட்டத்தட்ட எல்லாருமே ஆன்சர் தெரியும், டி சென்னை. ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடோட கேபிட்டல் சென்னை. முன்னாடி அது எப்படி அழைக்கப்பட்டுச்சுன்னா மெட்ராஸ்ன்றதுக்காக தான். எப்படி இது தலைநகரமாக ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மேஜரான இண்டஸ்ட்ரியல், பிஸ்னஸ், கல்ச்சுரல் சென்டராக இன்றைக்கி சென்னை வளர்ந்துருக்கிறது தான் கேபிட்டலாக இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கொஸ்டின் போகலாமா? What is the official language of Tamil Nadu? தமிழ்நாடோட official language என்ன friends? A Kannada, B Telugu, C Tamil, D Malayalam. Friends, நீங்கள் அதர் ஸ்டேட்டில் பார்த்தாலும் சரி, உலகத்தில் பார்த்தாலும் சரி, எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாடோட தலைநகர் சிறந்த மொழி என்று தமிழ். தமிழ்ன்றது உலகத்தோட ஓல்டஸ்ட் அண்ட் பெஸ்ட் லாங்குவேஜ் தான் தமிழ் ஃப்ரெண்ட்ஸ். 2021 கணக்குப்படி இந்தியாவில் எத்தனை, சாரி, தமிழ்நாட்டில் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது? A 32, B 37, C 38, D 35. Friends, உங்கள் ஆன்சர் 38 இருந்தால் correct. It is a most popular state. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், சவுத்தன் இந்தியாவோட சதர்ன் ரீஜனை பிரித்தா அதில் அதிகமாக பாப்புலேஷன் இருக்கிற ஸ்டேட் நம்ம தமிழ்நாடு தான். 32 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது 2021 படி. Who is the first state chief minister of Tamil Nadu? Friends, இன்றைக்கி தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் எல்லாருக்கும் தெரியும், ஸ்டாலின் சார். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் யாருன்னு தெரியுமா? C Rajagopalachari, B K Kamarajar ஐயா, சிஎன் அண்ணாதுரை ஐயா, இல்லை எஸ் குமாரசாமி ராஜாவா? பேரே ராஜாவாக இருக்குது, ஒருவேளை இவர் தான் ஆண்டிருப்பாரா? எஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆன்சர் குமாரசாமி ராஜாவாக இருந்தால் கரெக்ட். அவர் தான் முதல் chief minister of Tamil Nadu. Tamil Nadu first அப்போது சென்னையோடது மெட்ராஸ் பிரசிடென்சி இருந்துச்சு இல்லையா? 1949 டு 1952 ஒரிசாவோட கவர்னராக வந்திருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான கொஷினுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.